நீ தாண்ட மாட்டியா இந்த ஏரியா விட்டு?
என்ன தாண்ட மாட்டேன், நீ போய் எத்துருவா போ.
பாக்குறியா? நீ பாக்குறியா? நீ இந்த ஏரியா விட்டு நீ தாண்டவே மாட்டே.
என்ன பாக்குற? உன் செருப்பை கைட்டு விட்டு கிளம்பு.
நேத்து நான் ஏன் செருப்பு கட்டி கொடுக்கணும்?
அண்ணா ஒரு நிமிஷம், செகண்ட்ஸில் வண்டி வாங்கிட்டு வந்தேன், இப்போ தான் வாங்கிட்டு வரேன்.
ஆ சொல்லுங்கண்ணா. ஆ
ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாருக்கா லிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீ எங்கே போகிறேன்னு சொல்லுங்க, நான் ஃப்ரீயாக ட்ராப் பண்ணிடுறேன் உங்களை.
ஆ ஆ இல்லை, நான் இங்கே தானே போகிறேன் நான்.
இல்லைண்ணா ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வரேன், யாருக்கா லிஃப்ட் கொடுத்தோன்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
ஆ
நாளைலேருந்து சம்பாதிக்க தான் போகிறோம், ஒரு உதவி மாரி பண்ணுவேன் முதல்லன்னு ஒரு ஆசை.
ஆ
ஃப்ரீயாக விட்டுறேன், காசுலாம் தேவையில்ல. நீ எங்கே போகிறேன்னு சொல்லுங்க, நான் விட்டுறேன்.
நம்ம இங்கே தானே போகிறோம். நம்ம நடந்தே போய்ட்டோம்ண்ணா பொன்னாடியா.
இல்லைண்ணா அதான் சொல்கிறேனே, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உதவி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க எல்லாம், அதனால தான் கேட்குறேன், வேறு எதுவும் இல்லை.
ஆ இங்கே தானே போகிறேன்.
பரவாயில்ல, நான் விட்டுரு, நான் ட்ராப் பண்ணிடுறேன். போகிற வழி தானே போகிறீங்க, நான் அப்படியே ட்ராப் பண்ணி நான் ட்ராப் பண்ணிடுறேண்ணா.
ஆமாண்ணா, இங்கே தான் நம்ம காலேஜ் தானே போகிறேன் நான். நடந்தே போயிட்டேண்ணா. ஆ
ஒரு ஆசை தானே, ஒரு உதவி பண்ணுன்ற ஒரு திருப்தி இருக்கும் எனக்கு, அதனால தான் கேட்குறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் ட்ராப் பண்ணுறேன் வாங்க.
சரி சரிங்கண்ணா.
நல்லா இழுங்க. இதே ஊரில் வந்து பசங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வண்டி வந்து புதுசாக வாங்கியிருக்கிறேன், இந்த பெல்ட்டு போட்டுங்க, சீட் பெல்ட்டு போட்டுங்க, நல்லாயிருக்கும், வண்டி வந்து நல்லா ஓடும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் கேட்டால் வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஆ
சரி, அதுதான் உங்கள்கிட்ட கேட்டேன் நான்.
ஆ
அதுக்கு மாட்டேங்க. உங்கள் பேர் என்ன?
என் பேர் மணிண்ணா.
மணி. ஃபுல் நேமா மணி தான்.
ஆமாண்ணா, என் ஃபுல் நேம் மணி தாண்ணா.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சுண்ணா.
படிக்கிறீங்களா, வேலை செய்கிறீங்களா?
வேலை செய்யறண்ணா நாங்கள்.
நான் வந்து ஒரு 2-3 வேலை வந்து அதான் நிறைய பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை எனக்கு.
ஆ
அதனால் ஏற்கனவே வந்து தர்பூசணி கடை வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ
சரி வண்டி வாங்கி ஓட்டுவோமேன்னு சொல்லி வண்டி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
இப்போ அடுத்து வந்து இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலான்னு வந்து ஐடியா வந்து போயிட்டே இருக்குது. மைண்ட் செட் வந்து நம்மளுக்கு எப்படின்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணணும்.
ஆ ஆமாம்
இந்த எலன் மஸ்க் இருக்கார்ல, ட்விட்டரோட ஓனர், அவரை மாதிரி வந்து நம்மளும் பெரிய ஆள் ஆகணுன்ட்டு ஒரு ஆசை நம்மளுக்கு.
ஆமாண்ணா. ஆமாம். ஆ ஆ ஆ
அது அல்பாசன்னு சொல்லலாம், இல்லை ஏதோ ஒரு ஆசைன்னு சொல்லலாம்.
ஆ ஆ
நிறைய பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை.
ஆ
இப்போ அடுத்த தொழில் வந்து ஒரு தொழில் வந்து வச்சுருக்கிறேன், செருப்பு கடை வைக்கலான்ட்டு நினைக்கிறேன்.
ஆ செருப்பு ஆ
எப்படி ஆமாம், எந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்குமா பிஸ்னஸ் அது? உங்கள் ஐடியாவுக்கு எப்படி இருக்கும்?
செருப்பு கடை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறது, பண்ணலாண்ணா. அது லாபம் தானே கிடைக்கும் அது.
இல்லை இல்லை, பிஸ்னஸ்னாலே நம்ம லாபத்தை தான் பண்ண போகிறோம்.
ஆமாண்ணா.
அது நம்மளுக்கு செட் ஆகுமான்னு கேட்குறேன். செருப்பு கடை வைக்கிறோமோ அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல.
அது எது வந்தாலும் தொழில் தான் பண்ண போகிறோம்.
எது பண்ணாலும் தொழில் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ரைட்டு.
செருப்பு கடை வைக்கணும்னா எனக்கு ஒரு உதவி பண்ணணும் யாராவது ஒரு ஆள். நீங்கள் எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
நானா எப்படி?
இப்போ நான் கூட்டம் நீங்கள் வந்துட்டீங்க, இதுவே எனக்கு பெரிய உதவி தான்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ இன்னொரு உதவி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் செருப்பு கடை வந்து திறந்துடுவேன் சீக்கிரமாகவே.
ஆ
நான் சொல்கிற உதவி மட்டும் எனக்கு பண்ணி கொடுப்பீங்களா?
என்னண்ணா பண்ணா?
இப்போ என்கிட்ட வந்து முதலீடு சுத்தமாக இல்லை.
ஆ
எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சிருந்த காசு எல்லாம் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்.
அது இல்லாத எப்படிண்ணா பண்ண முடியும்?
அதான் நான் கையில் காசு இல்லை. எனக்கு ஐடியா ஒன்று நிறையா இருக்குது.
ஆ
இப்போ என்னன்னா கடை இடம் வந்து வாடகை, ஃப்ரெண்டு கடை ஒன்று இருக்குது. அந்த வாடகை அட்வான்ஸ் அந்த பிரச்சனைலாம் கிடையாது.
ஆ ஆ
நம்மளுக்கு தேவை செருப்பு தான் வேணும்.
ஆ
நான் என்ன பண்ணுறேன், அப்படியே இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்
அப்படியே கோயில் கோயில் கோயிலாக நிப்பாட்டுறோம்.
ஆ
சாக்கு மூட்டை வச்சிருக்கிறான் பின்னாடி.
ஆ
நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வெளியில் இருக்கிற செருப்பை மட்டும் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருங்க.
நோ நானா சொல்கிற?
ஏன்னா
கை போட்டுன்னு வந்தேன், ஏதோ காலேஜ் என்ன இருக்கிறேன்னு நான்.
இல்லைண்ணா, எனக்கு ஒரு உதவி தானே கேட்குறேன் உங்கள்கிட்ட.
நோ அது போல் இவங்க நம்ம நானா பண்ண முடியும்? அதெல்லாம் தப்பு இல்லைண்ணா அது.
நான் முதல் இல்லைண்ணா, என்கிட்ட சுத்தமாக முதல் இல்லை.
ஆ
இப்போ நம்ம வந்து எதாவது ஒன்று பண்ணி கடை வச்சணும்னு ஒரு ஆசை தான்.
ஆ
நான் அப்படியே கோயில் கோயிலாக ஸ்டாப் பண்ணிட்டே வரேன். நீங்கள் யாருமே பார்க்க மாட்டாங்க அவங்கள. அப்படியே போய் வாரிட்டு சாக்கு மூட்டை கொண்டாந்து டிக்கியில் போட்டுறீங்க. ஒரு 10 கோயில் நிப்பாட்டுறேன் போதும், நான் கடை வச்சிருவேன், சின்ன கடையாக வச்சிருவேன் நான்.
நோ நானா சொல்கிறேன், அதெல்லாம் வெறுப்புண்ணா. அதெல்லாம் என்னை பார்த்தா எப்படிண்ணா இருக்குது?
என்னண்ணா ஏன்னா வெறுப்பு?
நான் ஏதோ நின்று இருந்தேன், நீங்கள் வந்து கார் நிறுத்துனீங்க, எங்கப்பா போகிற, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வண்டி எடுக்கிறேன்னு கேட்டீங்க.
அதை விடுண்ணா. இப்போ இது ஒரு உதவி, இன்னொரு உதவி எனக்கு பண்ணிட்டீங்கன்னா போதும்.
நோ நானா இதுவாண்ணா நான்?
நான் சாக்கு எடுத்துகிட்டு போக போறீங்க, இப்படி போட்டு போங்க. போயிட்டு அப்படியே செருப்பு வந்தால் உட்காந்து அப்படியே வாரிக்கிட்டு அப்படியே வந்துருங்க சீக்கிரமா.
நோ யார் நான் கை போட்டேனா? நோ என்னை இறங்கி ஃபஸ்ட்டு, நான் இறங்கி போட்டேனா? நோ
என்னண்ணா ஒரு மனுஷனுக்கு ஒரு உதவி கூடமா பண்ண மாட்டேங்கிறீங்க?
நோ அதுக்குன்ட்டு கோயில் கோயிலாக போய் என்ன திருட சொல்றியா?
திருட சொல்லண்ணா, செருப்பு மட்டும் தான் எடுக்க சொல்கிறேன்.
அதுதான் எதுக்கு அது?
கடை வைக்கணும் உனக்கு தேவையில்லைண்ணா, எனக்கு வேணும்ண்ணா செருப்புலாம்.
அப்படியேப்பட்ட இதெல்லாம் நம்மளுக்கு தேவையே கிடையாதுண்ணா அது. நோ என்னை உண்ணா நோ, என்னை வண்டியை விட்டு இறக்கி விட்ணா நோ ஃபஸ்ட்டு.
என்னண்ணா கோயிலுக்கு போகிற செருப்பு தூக்கி அப்படியே வந்துடுறேன். நான்லாம் காசு வேணா கொடுக்குறேன் உனக்கு.
நோ அப்படியேப்பட்ட இது காசே வேணா நோ, என்னை இறக்கி விட்ணா நோ.
நான் இறக்கி விட்றேண்ணா.
அங்கே வருதுண்ணா நோ எனக்கு இடம், ஃபஸ்ட்டு என்னை இறக்கி விட்ணா.
சாக்கு எடுத்துக்கிறீங்களா? இங்கேயே சாக்கு எடுத்துக்கிறீங்கன்றீங்களா?
மானாண்ணா நோ, நான்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
இல்லைண்ணா, ஒரு உதவி தாண்ணா.
மானாண்ணா அப்படியே போட்ட இதுவே நம்மளுக்கு வேணாண்ணா. நோ யாருண்ணா நீ என்னை வந்து செருப்பு எடுன்றனாவா?
இல்லை நீங்கள் என்ன செருப்பு போட்டுக்கிறீங்க?
நான் 100 ரூபாய் செருப்பு தான் போட்டுங்கிறேன்.
அதை விட்டு போகிறீங்களா நீங்கள் வண்டியில்?
ஓ நீ என்னை இறக்கி விட்ணா நோ, யாருன்னே தெரியாது நீ எனக்கு.
நான்
நீ வந்து என்னை செருப்பு எடுத்து கொடுத்தா நான் எப்படி எடுத்து கொடுப்பேன்?
கடை வைக்கிறது தானே கேட்குறேன் நான்.
நீ கடை வைக்கிறனா நீ வேணா, எனக்கு என்ன ஆகுது?
இது என்ன கோயில்?
நான் லிஃப்ட் தான் கேட்டேன் நான். நோ அது ஆஞ்சநேயர் கோயில்.
இது என்ன கோயில்ண்ணா இது?
நோ நோ நீ வேறனா நோ, நீ போனா நீ நோ
நான் செருப்பு எடுத்துருவேண்ணா. ஒரு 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 நிமிஷம் வண்டி நிப்பாட்டிக்கிறேன்.
நோ என்னெல்லாம் இறக்கி கூடாது, நான் கிளம்புறேன் நான். நித்து
நான் ப்ளீஸ் நானா நான் இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா, நான் சொல்கிறேன்
நோ நீ நோ நீ வேற நோ. நான் வந்து வந்து நான் நின்று இருந்தேன், சிவனே நின்று இருந்தேன் நான். நீ தான் வந்து பா நான் முதல்ல வண்டி எடுத்துக்கிறேன்னு. என்ன?
இல்லை, நான் அது கரெக்டு தானே. நான் என்ன சொல்கிறேன், கோயில் வந்துருச்சு, அப்படியே கண்ணு முன்னாடியே எனக்கு அப்படியே 100 ரூபா 200 ரூபா தெரியுது எனக்கு.
ஆ ஆ ஆ
நீங்கள் சாக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உட்காந்து டப்புன்னு வாரிட்டு வந்துருண்ணா.
ஓ நீ வேற.
நான் இங்கேருந்து பார்த்துக்கிறேன் யாருன்னா வராங்களான்ட்டு.
நான் நின்று அப்படியாப்பட்ட இதுவே வேணாண்ணா எனக்கு. ஓ அப்படியாப்பட்ட இதுவே வேணாண்ணா எனக்கு. நான் நடந்து போறேண்ணா நானு.
எனக்கு வேணும்ண்ணா, எனக்கு வேணும்ண்ணா. கேட்கறேண்ணா, போனா அப்படியே சாக்கில் வாரிட்டு வந்துருண்ணா.
ஓ நானா நான் கை
ஏய் போய் எடுத்துருவா, போ
யாரை பத்தி ஏன்ற?
போய் எடுத்துருவா, ஓடு ஓடு போ.
என்னது யாரை பத்தி ஏன்ற?
உன்னை பார்த்தா போய் எடுத்துருவா போ.
என்னது என்ன பார்த்தா? ஓ நான் கை போட்டுன்னு வந்தேன்.
10 ஜோடி எடுத்துருவா போ, ஓடு.
எத்தனை வர முடியாது, எத்தனை வர முடியாது.
என்ன எடுத்துட்டு வர முடியாது?
நான் நின்று இருந்தேன், நீ வந்து முதல்ல வண்டி.
ஏய் சும்மா அதே சொல்லாத, நின்று நின்று நின்று
யோ நீ தாண்ட மாட்டியா இந்த ஏரியா விட்டு?
என்ன தாண்ட மாட்ட?
பாக்குறியா?
நீ போய் எடுத்துருவா போ.
நீ பாக்குறியா? நீ இந்த ஏரியா விட்டு நீ தாண்டவே மாட்டே.
என்ன பாக்குற? போய் ஏன் தாண்ட மாட்ட?
நான் நின்று இருந்தேன், நீ என்ன கூட்டம் வந்து நான் தேவையில்லாத பண்ணுகிற.
அது ஏன் சொல்லாத, நின்று இருந்தா நின்று இருந்தா நின்று இருந்தன்ட்டு போய் எடுத்துருவா போ.
ஆ ஓ என்னால எத்தனை வர முடியாது.
4 ஜோடி பொம்பளை செருப்பு எடுத்துக்க, 6 ஜோடி ஆம்பளை செருப்பு எடுத்துக்க, குழந்தைங்க செருப்பு.
ஆ நான் ஏன் எத்தனை வரணும்?
நான் ஏன் எடுத்துட்டு வரணும்? காசு தரேன் உனக்கு போ.
ஆ அப்படியேப்பட்ட காசு எனக்கு வேணாம்.
ஏன் பெரிய தொல்லையா போச்சு.
அப்படியேப்பட்ட காசு எனக்கு வேணாண்ணா.
வேற எவனா கூட்டம் தான் கூட வாட்டு வந்துருப்பான் பொழுது.
கூட்டுன்னு வா.
நீ போய் இறங்கி போ, நீ போய் செருப்பு எடுத்துருவா, என்ன போயிட்டு உதவி பண்ணுது. அப்போ நான் கடை வச்சு சம்பாதிக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு சொல்லு.
நான்லாம் எத்தனை வர மாட்டேன். ஓ கடை வச்சு சம்பாதினா போயிட்டு நீ சரக்கு எடுக்க,
உனக்கு வயிற்றுச்சல், உனக்கு வயிற்றுச்சல். நான் எங்க எலன் மஸ்க் மாதிரி வந்துருன்ட்டு உனக்கு வயிற்றுச்சல். உனக்கு
நீ போயிட்டு காசு குத்து வாங்கினா கோயில் கோயிலா போயிட்டு எடுனா நான் எப்படி எடுப்பேன்?
காசு இருந்தா எனக்கு வாங்க தெரியாதா? விகேசி செருப்பா எடுத்துருவா போயிட்டு போ.
ஆ நான் எத்தனை வரணும்?
விகேசி செருப்பா காசு தரண்டா உனக்கு, வாட்டாடா போயிட்டு டப்பு டப்புன்னு.
ஓ எனக்கெல்லாம் வேணாயா அப்படியேப்பட்ட இதுவே.
என்ன இது வேணாம்?
ஆ எனக்கெல்லாம் வேணாயா அப்படியேப்பட்ட இதுவே.
சரி நீ இதுல இது வேற எவனா கூட்டம் கூட மாட்டி வந்திருப்பான் பொழுது.
கூட்டுன்னு வாயா. யோ நான் இறங்கி போறியா? யோ
போ கிளம்பு போ. உன்ன மாதிரி என்ன ஒரு நிமிஷம், நான் மூடு மூடு மூடு.
கிளம்புறேன். யோ
செருப்பு எடுத்துட மாட்டியா?
நான்லாம் எத்தனை வர மாட்டியா?
கெஞ்சி கேட்கறேன், நான் செருப்பு எடுத்துருவானா?
ஓ நீ யாரியா ஃபர்ஸ்ட் என்ன கெஞ்சி கேட்கறதுக்கு?
சரி எடுத்துட்டு வர மாட்டல.
எத்தனை வர மாட்டியா?
சரி உன் செருப்பை கைட்டு விட்டு கிளம்பு.
நேத்து நான் ஏன் செருப்பு கட்டி கொடுக்கணும்?
தொழில் ஆரம்பிச்சு போனி பையன் நான்
நீனா எனக்கு கேட்குத்த?
ஆ சரி.
டேய் நீ போடா.
ஏய் செருப்பு கைட்டு,
டேய் நீ யாரு என் செருப்பு கட்டி கொடுக்கறதுக்கு?
செருப்பை கைட்டலாம் அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் கைட்டு விட்டு போ.
என்ன பண்ணுவ? டேய் நான் வண்டி விட்டு இறங்குடா. டேய்
என்ன ஒரு நிமிஷம், நான் மூணு மூணு. சரி உன் செருப்பு கைட்டு விட்டு போயான்.
நான் ஏன் என் செருப்பு கட்டி கொடுக்கணும்?
உன்னை வண்டியில் கூட்டு வந்தால அது கொடுத்துட்டு போ.
என்னது நான் நின்று இருந்தேன், என் வேலையை நான் போய் நிற்கிறேன். என்னை கூட்டின்னு வந்துட்டு வண்டியில கூட்டின்னு வந்தான்ற. நான் நின்று இருந்தேன், ஆட்டோவுக்கு நின்று இருந்தேனா?
சரி சரி ஒரு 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 நிமிஷம் சொல்கிறது கேளுங்க, கோச்சிக்காதீங்க சரியா?
என்ன என்ன விளையாட்டு சொன்ன?
சும்மா விளையாட்டு தான் சொன்னேன், சும்மா விளையாட்டு தான் சொன்னேன். செருப்புலாம் எடுக்க அதான் சும்மா செருப்பு எடுத்துட்டு சொல்லி சும்மா விளையாட்டு தான் சொன்னேன், கோச்சிக்காதீங்க.
நான் சொன்னேன். ஆ ஆ
யூடியூப் பிராங்க் இது.
என்ன?
முன்னாடி கேமரா வச்சிருக்க பாருங்க, யூடியூப் பிராங்க் இங்கே பாருங்க.
நோ, என்னதுண்ணா இது?
கேமரா அது.
நோ, நான் எங்கேயோ வேலை விஷயமா போயிருந்தேன் நானா.
செருப்பு எடுத்துட்டு போட்டியா?
நோ, எனக்கு தெரியாதுண்ணா. என்ன வீடியோண்ணா இது?
இது வந்து தமிழ் டாக்ஸி சேனல் பேர்.
என்ன சேனல் பேர்? என்ன பேருண்ணா? ஆ ஆ.
ஆமாம், கார் பிராங்க் இது. சும்மா விளையாட்டு தான் பண்ணோம், பிராங்க்குக்காக தான்.
ஓ சரிண்ணா சரிண்ணா.
தெரியாத ஒன்றில் இந்த மாதிரிலாம் கூட்டா போகக்கூடாது.
பயந்துட்டேண்ணா, பயந்துட்டேண்ணா.
ஆ, யாரும் அந்த மாதிரி கூட்டா போவீங்களா?
நோ, ரொம்ப பயந்துட்டேண்ணா. நோ, இதுக்கப்புறம் நான் போக மாட்டேண்ணா.
என்ன வேணா சொல்லி கூப்பிடுவான். அவ்வளோ சீக்கிரம் வந்து தெரியாத வண்டியில் ஏறக்கூடாது.
நான் போக மாட்டேண்ணா. நோ, இப்பயே பயந்துட்டேண்ணா. என்னன்னே தெரியலண்ணா எனக்கு இது.
பொம்மை அது,
ஏதோ ஏதோ இருக்குதுன்னு பார்த்துன்னு இருக்கிறேன் நான் கம்முன்னு.
பொம்மை பொம்மை. சரி, செருப்பு விட்டு போ.
நோ நான்
சரி ரைட்டு, சரி ரைட்டு, ஓகே ஓகே. சரி, உங்கள் வீடியோ யூடியூப்பில் போட்டுக்கலாமா?
என்னண்ணா?
வீடியோ யூடியூப்பில் போட்டுக்கலாமா? மக்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க.
சார், நான் போனேண்ணா.
உனக்கு ஓகேன்னா சொல்ல போட்டுக்கலாம், வேணாம்னா வேணாம், டெலிட் பண்ணிடலாம்.
போனேண்ணா.
போட்டுக்கலாம்ல? சரி, சொல்கிற மாதிரி சொல்லு.
போனேண்ணா.
வீடியோ லைக் பண்ணுங்கள்,
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பட்டனை அழுத்துங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செருப்பு கட்டி விட்டு போ.
நோ.
வாழ்த்துக்கள்.